இந்த டெவலப்மெண்ட் ஒழுங்காக இருந்தால் ஃபர்தராக நடக்க போகிற எல்லா டெவலப்மெண்ட்டும் சரியாக இருக்கும். நான் சொல்கிறது ஹெட் கண்ட்ரோல் பற்றி. குழந்தைங்களுக்கு தலை நிற்கிறது கரெக்டான தருணத்தில் நின்னே ஆகணும். அதில் ஏதாவது டிலே இருந்ததுன்னா முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும் பொழுது எல்லாருக்கும் ஹெட் கண்ட்ரோல் இருக்காது. அந்த நெக் மசில் ஸ்ட்ராங்காக இருக்காதனால குழந்தையால திருப்ப முடியாது, தலையை ஹோல்ட் பண்ண முடியாது. அதே 2 மாதம் இருக்கும் பொழுது குழந்தைய குப்பரை வச்சு படுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை ஒரு கொஞ்சம் நிமிஷங்களுக்கு தலையை தூக்கி பார்க்க முடியும், தலையை மட்டும் தூக்கி பார்க்க முடியும். ஸோ இதே 3வது மாசத்துல தலையோட சேர்ந்து அப்பர் செஸ்ட்டும் கொஞ்சம் தூக்கி பார்க்கும். குப்பரை வச்சு கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது தெரியும். சரி, இதே 4 மாசத்துல குழந்தைய நீங்க சப்போர்ட்டோட உட்கார வச்சு பிடிச்சிங்கன்னா தலையை பிரீஃப் டைமுக்கு நேராக வச்சிருப்பாங்க. அதே டெவலப் ஆகி டெவலப் ஆகி என்ன ஆகும்னா 4லிருந்து 6 மாதம் ஆகும் பொழுது குழந்தை குப்புற விழுவாங்க, ரோலிங் ஓவர் நடக்கும். அப்புறம் தலையை நல்லா தூக்கி பார்ப்பாங்க, செஸ்டையும்.